Zeeraf Audio Novels தீராத காதல் நீ, அத்தியாயம் 43. பனிக்குடம் உடைந்தது போல் தெரிகிறது என மேகா கூறியதைக் கேட்டு பயந்து போனவன் நொடியும் தாமதிக்காமல் அவளை கரங்களில் ஏந்தி கொண்டு காரை நோக்கி விரைந்தான். அவளது கால் வழியாக ஓடிய பனிக்குடம் உடைந்து வெளியேறிய திரவம் அவனது கரத்தையும் நனைக்க மேலும் பயந்துதான் போனான் சர்வா. இதற்கிடையில் அவளுக்கு வலியும் அதிகமாக எடுக்க வலியை பொறுக்க முடியாமல் கதறியே விட்டாள் மேகா. மூச்சு வாங்க முழு படிக்கட்டுகளையும் இறங்கி வந்தவன் அவளது கதறலை தாங்க இயலாதவனாய் அவளை கீழே அமர்த்தி, வது வது கொஞ்சம் பொறுத்துக்கோ, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம் என்று கூறியவனுக்கு அப்போதுதான் ஒன்று உரைத்தது. இங்கிருந்து மருத்துவமனை செல்ல எப்படியும் ஒரு மணி நேர பயணமாவது எடுக்கும் என்று. அவள் அலறல் பயத்தை தருவது மட்டுமல்லாமல் இப்போது என்ன செய்ய போகிறேன் என்ற எண்ணமும் உடலில் உதறலை தர அவளை பற்றியிருந்த கரங்களும் நடுக்கத்தை வெளிப்படுத்தியது. நந்து, I'm sorry, நான் நீங்க சொன்னது கேட்டிருக்கணும் என்று அந்த வழியிலும் மன்னிப்பு கேட்டவளை நெஞ்சோடு அணைத்தவன், இல்லவதோ, நீ நம்ம குழந்தைக்காக தானே பண்ண என்றவனின் கண்கள் அவள் துடிப்பதை பார்த்து கலங்கியது. வது, நான் யாராவது ஹெல்ப்புக்கு கிடப்பாங்களான்னு பார்த்துட்டு வரேன் என்று தன்னை விட்டு பிரிந்து செல்பவனை போக விடாமல் தடுத்தவள், என்னை விட்டு போகாதீங்க நந்து என்றவள் அவனை பிடித்து கொண்டு வழியில் கத்தினாள். வது வது, நான் இப்போ என்ன பண்றது, எனக்கு ஒன்னும் புரியலம்மா, நீ துடிக்கிறதை என்னால பார்க்க முடியல என்றவன் அவளை அணைத்து அழ, நந்து என்னால முடியல, ஏதாச்சும் பண்ணுங்க என்றவள் மேலும் மேலும் கதறினாள். இனி தான் தான் ஏதாவது செய்தாகணும் என்று எண்ணியவனுக்கு அப்போதுதான் சற்று தொலைவில் இருந்த அந்த வீடும் வீட்டிலுள்ள நபர்களும் நினைவுக்கு வர அவளை கையில் ஏந்தி கொண்டு காரின் பின்னிருக்கையில் படுக்க வைத்தவன் வண்டியை திருப்பி அந்த வீட்டை நோக்கி சென்றான். சில நிமிடத்திலேயே அந்த வீட்டிற்கு வந்து சேர்ந்தவன் அவசரமாக வீட்டினுள் நுழைந்து வீட்டிற்குள்ளவர்களை தன் குரலால் அழைக்க அந்த வீட்டிலிருந்து எந்தவித எதிர் சத்தமும் வராமல் போனது. வீட்டினுள் நுழைந்து அங்கு எவரும் இல்லை என்பது புரிந்தவனுக்கு ஏமாற்றம் ஏற்பட மனைவியிடம் வந்தவன் தன் தைரியமான வார்த்தைகளால் அவளுக்கு தைரியமூட்டி தன் தாய்க்கு அழைத்து விஷயத்தை கூறினான். கடவுளே, என்னப்பா சொல்ற என முதலில் அதிர்ந்தவர் தன் மருமகளின் அலறல் சத்தத்தில் சீரியஸ்னஸ் புரியவே, சர்வா கண்ணா, இப்போ நீ தான் கண்ணா மேகாக்கு தைரியம் சொல்லணும். அதோட இப்போ அவ துணைக்கு நீ மட்டும்தான் இருக்க, அதனால நீ தான் அவளுக்கு பிரசவம் பார்க்கணும் என அவன் தலையில் குண்டை போட, அம்மா நான் எப்படிமா, கை கால்லாம் உதறுதுமா, என்னால என் வதுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அப்புறம் நான் என்று பேசியவனை நிறுத்த சொன்னவர், சர்வா நான் சொல்றத நல்லா கேளு, இப்போ உன் மனைவி குழந்தை ரெண்டு பேரோட உயிரும் உன் கையில தான் இருக்கு அவர் கூற அவனுக்கு தான் இதயம் தாறுமாறாக துடித்தது. அதே நேரம் தன் மனைவி குழந்தை இருவரையும் தான் தான் காப்பாற்றி ஆகணும் என்ற உத்வேகமும் ஏற்பட இப்போ நான் என்னம்மா பண்ணணும் என்றான் தெளிவான குரலில். அவர் கடகடவென்று அவன் செய்ய வேண்டியதை சொல்லி முடிக்க சர்வாவின் பார்வை அங்கிருந்த தண்ணீர் தொட்டியை பார்த்து முகம் சற்று தெளிந்தது. அதற்கு மேல் நொடி நேரம் கூட தாமதிக்காமல் முழுதாக நிரப்பியிருந்த தண்ணீர் தொட்டியிலிருந்து தண்ணீரை சிறிது வெளியேற்றியவன் மேகாவை தூக்கி சென்று அந்த 6 அடி நீளமுள்ள தொட்டியினுள் கால் நீட்டி அவளுக்கு ஏதுவாக அமர வைத்தான். நந்து, என்ன பண்றீங்க? என்னால முடியல என தன்னை இறுக்கி பிடித்து கொண்டு கதறியவளின் தலை கோதியவன், வது வது, நான் சொல்றதை நல்லா கேளுமா. நம்ம ஹாஸ்பிட்டல் போக எப்படியும் 1 மணி நேரத்துக்கு மேலாகிடும். அது வரைக்கும் நம்ம பையன் பொறுப்பானா சொல்லு. அவன் தன்னோட அம்மா அப்பா கிட்ட உடனே வந்து சேரணும்னு நினைச்சிட்டான். இப்போ அவன் வெளிவர நீ தான் உதவணும் என்று கூற மேகாவிற்கு அவன் கூறியது புரிந்தாலும் பயமும் ஏற்பட்டது. அவளது முகத்தை பார்த்து அவளது பயத்தை புரிந்து கொண்டவன், வது, என்ன நம்புறல, நான் உனக்கும் நம்ம குழந்தைக்கும் எதுவும் ஆக விட மாட்டேன் என தைரியமூட்ட அவளும் பயத்தை ஒதுக்கி தள்ளி தன் குழந்தை வெளிவருவதற்கு தன்னால் இயன்றவரை போராட நினைத்தாள். நந்து, என்னால முடியல, பயமாய் இருக்கு, வலி உயிர் போகுது என்று தன் வலிமை அனைத்தையும் ஒன்று திரட்டி குழந்தையை வெளியே தள்ள முயற்சி செய்தவளுக்கு அதற்கு மேல் முடியாமல் போக அவன் கரத்தை பற்றி கொண்டு அழுதாள். அவனுக்கு அவள் வலியில் துடிப்பதை தாங்க முடியாவிட்டாலும் அவளிடம் விடாமல் பேச்சு கொடுத்தான். வது, இங்க பாருமா, உனக்கு ஒன்னும் ஆகாது, நான் உன் கூடவே இருக்கேன். இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணு, குழந்தை வெளியே வந்துட்டா எல்லா வலியும் சரியாகிடும் என அவள் கரம் பிடித்து தடவிக்கொண்டே கூற அவளும் மேலும் முயற்சி செய்தாள். அவள் முயற்சிக்கு பலனாய் தன் தாயை அதற்கு மேலும் சிரமப்படுத்தாமல் தானே இடம் மாறி வெளிவர தயாரானது குழந்தை. இடுப்பெலும்பு விலகி கொடுக்க அதனால் ஏற்பட்ட வலியில் அந்த காடே அதிர அலறியவள் தன் குழந்தை முழுதாக வெளிவந்த பிறகு சோர்வில் கண்ணயர்ந்தாள். மேகாவின் இரத்தத்தால் தண்ணீர் தொட்டி முழுக்க நிறமாறி இருக்க நீருக்குள் இருந்து குழந்தையை எடுத்தான் சர்வா. சின்னஞ்சிறு ரோஜா பூவைப் போல தன் உயிரில் உருவான குழந்தையை பார்த்ததும் அவனுக்கு சந்தோஷத்தில் கண்ணீரே வந்தது. தன் முதல் முத்தத்தில் குழந்தையின் நெற்றியில் பதித்தவன் மனைவி மயங்கிவிட்டதைக் கண்டு அவளை எழுப்ப போராடினான். அந்த நேரம் தெய்வமாய் அந்த வீட்டின் உரிமையாளர்கள் வருகை தந்தனர். தொட்டி நீர் முழுக்க ரத்தம், அதில் கண்முடிய நிலையில் ஒரு பெண், ஒருவன் கையில் சற்று நொடியில் பிறந்த பிஞ்சி குழந்தை என இருந்த அம்மூவரையும் பார்த்து நிலைமை புரிந்தது அந்த மூதாட்டிக்கு. யாரோ பெண்ணின் அலறல் சத்தம் தன் வீட்டை நோக்கி கேட்டபோதுதான் அவரும் அவரது மகனும் விரைந்து வந்தனர். ஆனால் இப்படி நடக்கும் என அவர் யோசிக்கவில்லை. அதற்கு மேல் சும்மா நிற்காமல் தன் மகனிடம் திரும்பியவர், கணேஷா, வெந்நீர் வச்சு கொண்டு வா என்று மூதாட்டி மேகாவை நெருங்கினார். சர்வாவிடம் எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் வீட்டினுள் விரைந்தவர் நொடிகளில் கையில் சில பொருட்களுடன் மேகாவை நெருங்கி குழந்தையின் தொப்புள் கொடியை தான் எடுத்து வந்த கத்தரியால் கத்தரித்து கிளிப் போன்ற ஒன்றை மாட்டிவிட்டார்.
பின் கணேசன் கொண்டு வந்த நீரால் குழந்தையை துடைத்தெடுத்தவர் அவருடைய காட்டன் புடவை கொண்டு குழந்தையை சுற்றி சர்வாவிடம் நீட்டிவிட்டு மேகாவிற்கு தேவையானதை செய்தார். அந்த மூதாட்டிக்கு ஏற்கனவே இதில் அனுபவம் இருந்திருக்கிறது என்பதை அவர் செய்யும் செயல்களின் மூலம் அறிந்து கொண்டான் சர்வா. பிறகு, தம்பி, என்னால முடிஞ்சதை பண்ணியிருக்க, இப்போ உடனடியா ஆஸ்பத்திரிக்கு போறதும் அவசியம்னு படுது அவர் கூற, பாட்டி, என் மனைவிக்கு என பதறிய சர்வாவிடம், உங்க மனைவி நல்லா இருக்காங்க, ரத்தம் நிறைய வெளியேறி இருக்கு என கூற நொடியும் தாமதிக்காமல் மனைவியை தூக்கி சென்று காரின் பின்னிருக்கையில் படுக்க வைத்தான். பாட்டி குழந்தைக்காக தானும் உடன் வருவதாக கூற ஒரு பெரிய நன்றியுடன் அவரையும் தன்னுடன் அழைத்து சென்றான். ஒரு மணி நேர பயணத்திற்கு பிறகு பெரிய மருத்துவமனை ஒன்று கண்ணில் பட தாயும் சேயும் அங்கு அனுமதிக்கப்பட்டார்கள். மேகா அவசர பிரிவில் சேர்க்கப்பட குழந்தை இன்குபேட்டரில் வைக்கப்பட்டது. குடும்பத்தின் மொத்த நபரும் மருத்துவமனை வந்து சேர்ந்துவிட அந்த மூதாட்டியிடம் மறக்காமல் நன்றியும் கோரினர். பிறகு மருத்துவரும் மேகாவிற்கு சிகிச்சை அளித்துவிட்டு வெளிவந்தார். மேகாவின் உடல்நிலை நலமாக இருப்பதாக கூறிய பிறகே சர்வாவிற்கும் மற்றவர்களுக்கும் நிம்மதி பரவியது. சில மணி நேரத்தில் மேகாவிற்கும் மயக்கம் தெளிந்துவிட குழந்தையும் பெற்றோர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. தன் கணவனின் சாயலில் இருந்த தன் மகனை நெஞ்சோடு அணைத்தவள், நந்து, உங்களை ரொம்ப பயமுறுத்திட்டேனா என்றாள் மேகா. இக்கட்டான நிலையில் இருந்தாலும் கணவனின் பயத்தை அறிந்தே இருந்தாள். ரொம்ப இல்ல, ரொம்ப ரொம்ப பயமுறுத்திட்டேன் நீ என் மச்சான. டாக்டர் உனக்கு ஒண்ணுமில்ல, நல்லா தான் இருக்கன்னு சொன்ன பிறகு அத்தையை அணைச்சிக்கிட்டு அழுதாரு பாரு ஒரு அழுக. அத்தனை நேரம் அடக்கி வச்சிருந்த ஒட்டுமொத்த அழுகையும் அழுது முடிச்சிட்டாரு என்றான் சத்யா. மேகா அவனை வேதனையுடன் பார்க்க அவள் கரம் பற்றியவன், I'm okay, சரி சொல்லு, பையன் யார் மாதிரி இருக்கான் என்றான் அவள் மனதை மாற்றும் விதமாக. அப்படியே உங்களை தான் உரிச்சு வச்சிருக்கான் என் விஷ்ணு மேகா கூற அவளை அதிர்ச்சியுடன் பார்த்தான் சர்வா. என்ன அப்படி பாக்குறீங்க? நம்ம பிள்ளை நிச்சயம் உங்க அப்பாவோட மறுஜென்மமா தான் நான் நினைக்கிறேன். நீங்க கோயிலுக்கு போற வழியில உங்க அப்பாவை பத்தி பேசிட்டு வந்தீங்களே, அப்பவே நீங்க அவரை எந்த அளவு மிஸ் பண்றீங்கன்னு புரிஞ்சது. அப்போ நான் எதுவும் உங்களுக்கு ஆறுதலா பேசல. இப்போ உங்க கையில உங்க சந்தோஷத்தின் மறு உருவமான உங்க அப்பாவையே ஒப்படைக்கிறேன். அவள் நீட்ட அவன் கண்கள் கலங்க குழந்தையை வாங்கினான். இவன் இனிமே உங்க பொறுப்புதான் என்று கூறியவளின் வார்த்தையை கேட்டு அங்கு அனைவரும் கண்களில் நீர் ததும்ப நிற்க சத்யாவோ, என்ன மேகா, உங்க பொறுப்புன்னு மச்சாங்கிட்ட குழந்தைய ஒப்படைச்சு நீ ஃப்ரீயா படுத்து படுத்து தூங்கலன்னு பாக்குறியா? கொன்னுடுவேன் கொன்ன என பொய்யாக மிரட்ட அவனது கேலி பேச்சில் உணர்ச்சி பெருக்கில் கண் கலங்கி இருந்தவர்கள் வாய்விட்டு சிரித்தனர். அட போங்கண்ணா, என் மருமகனை நானே பாத்துக்கிறேன், மாமா என்கிட்ட கொடுங்க என்றவாறு உதயா வாங்கி கொள்ள, டேய் டேய் பாத்து உதி என்றவாறு ஒரு கையால் நிரஞ்சனாவும் வந்து பிடித்து கொண்டாள். என் பேரனை என் கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கிறீங்களே என பேரனை கொஞ்சம் வசுந்தரா, உதிகண்ணா கொஞ்ச நேரம் அத்தை தூக்கிக்கிறேன்டா என குழந்தையை வாங்கி கொள்ள, அம்மா நானு என்றவாறு மிருணாவும் குழந்தையை தூக்கி கொஞ்சினாள். அவள் கைகளில் வைத்தபடியே சத்யாவும் கொஞ்ச பிறகு குழந்தை நிரஞ்சனாவின் கைக்கு மாறியது. என்கிட்டயும் கொஞ்சம் கொடுங்களேன் என அசோக் கரம் நீட்ட அவனிடம் ஒப்படைத்தாள் நிரு. பூ போல குழந்தைக்கு வளைத்து விடுமோ என்று மெதுவாக கையில் ஏந்தியவன், அடடே செல்ல குட்டி, என் கைக்கு வந்ததுமே முழிச்சிட்டீங்களா? பாத்தீங்களாங்க இவனை, என்னை எப்படி கண்ணை உருட்டி உருட்டி பாக்குறான்னு தன் அருகில் நின்ற நிரஞ்சனாவிடம் காட்டி சொல்ல அவளும் குழந்தையின் கரத்தை பற்றி முத்தமிட்டாள். என்னடா செல்லம் பாக்குறீங்க, இந்த மாமாவை உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்று உரையாடல்களுடன் குழந்தையை கொஞ்சம் அசோக்கை நோக்கிய நிரஞ்சனா, மாமா இல்ல பெரியப்பா என கூற அதில் கண்கள் சுருங்க அவளை புரியாமல் பார்த்தவனுக்கு அவள் கூறியதன் அர்த்தம் புரியவே சில நொடிகள் எடுத்து கொண்டது. புரிந்தவனின் முகம் எல்லையில்லா சந்தோஷத்தை வெளிப்படுத்த அவளது முகத்தை ஆர்வமாக நோக்கியவன் அவளின் வெட்கம் கலந்த சிரிப்பினைக் கண்டு இடம் பொருள் பாராமல் ஓ என கத்த அங்கிருந்த அனைவரும் அவனைத்தான் வித்தியாசமாக பார்த்தனர். இறுதி அத்தியாயம். சில வருடங்களுக்கு பிறகு அன்று சர்வாவின் வீடு சொந்த பந்தங்களால் நிறைந்து காணப்பட்டது. சத்யா, மிருணா, அசோக், நிரஞ்சனா, அவர்களின் 4 வயது மகன் விஸ்வா, உதயா என அனைவரும் மாதம் ஒரு முறை சர்வாவின் வீட்டில் இவ்வாறு கூடுவது வழக்கம். அன்றும் அப்படிதான் கூடியிருந்தனர். வீட்டின் முற்றத்தில் அனைவரும் கலகலப்பாக பேசிக் கொண்டிருக்க அவர்களுடன் வசுந்தரா கதைத்து கொண்டிருந்தார். மிருணா 5 வருடங்களுக்கு பிறகு தற்போதுதான் கருவுற்றதால் இப்போது அவள் 6 மாத கர்ப்பிணியாக இருந்தாள். உதயா கல்லூரி படித்துக் கொண்டிருந்தான். அசோக்கிடம் நிரஞ்சனா தன் சம்மதத்தை தெரியப்படுத்தியவுடன் நேரம் காலத்தை கடத்தாமல் சர்வா மேகா புதல்வனுக்கு பெயர் சூட்டும் விழா முடித்த அடுத்த 2ஆம் மாதமே அவர்களின் திருமணத்தையும் முடித்திருந்தனர். அடுத்த வருடமே அவர்களின் மகன் விஸ்வா அவர்களின் கையில் தவழ குஷியோ குஷிதான் அவர்களின் வாழ்க்கையில். பாஸ்கரும் கவிதாவும் வந்தவர்களுக்கு தடபுடலாக சமைத்து கொண்டிருக்க சர்வாவின் புதல்வனான விஷ்ணுவோ தன் மிருணா அத்தையின் அருகில் அமர்ந்து குழந்தையின் அசைவுகளை அவளின் மேடிட்ட வயிற்றை தொட்டு பார்த்து சிலாகித்து கொண்டிருந்தான். விஸ்வா, இங்கே வாடா, வந்து நீயும் தொட்டு பாரு, உள்ள இருக்க பேபியும் என் கையை தொட்டு பாக்குது என மழலை குரலில் தன் தம்பியை அழைக்க, நான் மாட்டேன், வா நம்ம கார்டன் போய் விளையாடலாம் என்றான் விஸ்வா. சாரி வா என்றவன், பெரியப்பா, ஊதி மாமா, சாத்து மாமா நீங்களும் வாங்க, போன தடவை விளையாடின மாதிரி கிரிக்கெட் விளையாடலாம் என்றான் விஷ்ணு. சூப்பர் ஐடியாடா, எங்க உன் அப்பா ஆளையே காணோம், போன தடவை நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தானே விளையாடணும் என்றான் அசோக். அட ஆமா, அப்பாவை எங்க ரொம்ப நேரமா காணோம். விஷ்ணு பார்வையால் வீட்டை அலச, உன் அப்பாவை மட்டுமா காணோம், உன் அம்மாவையும் சேர்த்து தான் காணோம் என்றான் சத்யா. சரி பரவாயில்ல கண்ணா, வா நாம போலாம், சர்வா மாமா வந்து ஜாயின் பண்ணிப்பாரு உதயா கூற, இதெல்லாம் முடியாது மாமா, அப்பா தான் வேணும், நான் போய் அப்பா கூட்டிட்டு வரேன் என்றவாறு ஓடினான் விஷ்ணு.
ஏங்க இப்போ அவன் அப்பாவை நினைவுபடுத்துனீங்க? அவங்க வர நேரம் வரட்டுமே நிரஞ்சனா அசோக்கிடம் கூற, நான் சும்மா பேச்சுக்கு சொன்னேன், அவன் அப்பாவை உடனே தேட போவானா நான் நினைச்சேன் என்றான் அசோக். நம்ம விஷ்ணுவை பத்தி தெரியாத அண்ணி நமக்கு? என் நேரமோ அப்பா அப்பான்னு சர்வான கையை பிடிச்சுக்கிட்டு தானே சுத்துவான். பிள்ளை கொஞ்ச நேரம் அப்பாவை மறந்து போயிருந்தான். அசோக்கண்ணை ஞாபகப்படுத்தவும் அப்பாவை தேடி ஓடிட்டான் என்றாள் மிருனா. சரி, எல்லாம் நல்லதுக்கு தான். அவங்க ரெண்டு பேரையும் நாமளும் வந்ததுல இருந்து பார்க்கவே இல்லை. அண்ணா உடனே கிளம்பி வாங்கன்னு வேற நமக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. நிச்சயம் ஏதாச்சும் விஷயமா தானே இருக்கும். வரட்டும், என்னன்னு அவர்கிட்டயே கேட்போம் என்றான் அசோக். அதானே மச்சானையும் மேகாவையும் ஏன் வர காணோம்? நாம வந்திருக்கிறது அவங்களுக்கு தெரியும் தானே என கேட்டபடி பார்வையை வசுந்தரா மீது செலுத்த, எனக்கும் தெரியல மாப்ள, விஷ்ணு போயிருக்கான்ல, வரட்டும் கேட்போம் என்றார் அவர். இவர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்க அங்கு கதையின் நாயகனும் நாயகியோ ஒளிந்து ஒளிந்து கடைசியாக தங்கள் மகனின் ஸ்டடி ரூமிற்கு வந்தடைந்தனர். நந்து, வீட்டுக்கு எல்லாரையும் வர சொல்லிட்டு நீங்க இப்படி பண்றதெல்லாம் நல்லாவா இருக்கு? நமக்காக தானே எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க, போயிடலான் வந்து என்று அவனது தாடியை பிடித்து கெஞ்சியவளின் இடையை தன் கரங்களால் சிறை செய்தவன், உன் புருஷனை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையாவதோ? இந்த மாதிரி உன் பக்கத்துல வந்து எத்தனை நாளாச்சு தெரியுமா என பாவமான முகத்துடன் கேட்டவனை பார்த்து சிரிக்கதான் தோன்றியது அவளுக்கு. அடக்க முடியாமல் அவள் சிரித்தும் விட, சிரிக்கிறியா? என்னோட பாவமான நிலைமையை பார்த்தும் இந்த உதட்டுக்கு சிரிப்பு வருதா? இரு, இப்பவே இதுக்கு பனிஷ்மெண்ட் தரேன் என்றவாறு அவள் இதழை நோக்கி குனிய, அப்பா அப்பா என்று விஷ்ணுவின் குரல் கேட்டது. வேகமாக பதறிப்போய் விலகியவன், போச்சுடா, கண்டுபிடிச்சிட்டானா நம்ம இங்க இருக்கிறத? அவன் தலையில் கை வைத்தபடி நிற்க உதட்டுக்குள் சிரிப்பை அடக்கியவள், இல்ல நந்து, அவன் நேரா நம்ம ரூம்க்கு தான் போவான், இங்க வரமாட்டான் என்றவள் தன் கரங்களை அவன் கழுத்தில் மாலையாக கோர்த்து, என்னோட நந்துவை நானும் தான் மிஸ் பண்றேன். என்ன பண்றது, நம்ம பையனுக்கு அவன் அப்பா மேல அளவு கடந்த பாசம், அதான் எந்த நேரமும் உங்க கூடவே இருக்கான் என்றாள் மேகா. உண்மைதான் வது, அதுக்காக பொண்டாட்டிக்கிட்ட கூட வரவிட மாட்டேங்கிறானே. அவன் தூங்கின பிறகு உன் பக்கத்துல வரலான்னு அவன் தூங்குற வரைக்கும் வெயிட் பண்ணா லைட்டா அவனை விட்டு விலகினாலே டப்புன்னு கண்ணை முழிச்சிடுறான். எப்படிதான் என் பிள்ளைக்கு தூக்கத்துலயும் நான் அவனை விட்டு விலகிறது தெரியுதோ எனக்கு தெரியல. விஷ்ணுக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சதுல இருந்து அவன் போன டைம்ல ஆஃபீஸ்ல இருந்து ஓடி வந்து உன்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஆனா எப்போ அவனுக்கு ஆனுவல் ஹாலிடே ஸ்டார்ட் ஆச்சோ அப்பதுல இருந்து என் நிலைமை கவலைக்கிடமாய் போயிடுச்சு என்று புலம்பியவனை பார்க்க பார்க்க சிரிப்பு தான் பீறிட்டது அவளுக்கு. இதுக்கு மேலேயும் என் ஃபீலிங்ஸை அடக்க முடியாம தான் அவனோட பெரியப்பா, பெரியம்மா, மாமா, அத்தை, தம்பி இவங்களை எல்லாம் பார்த்தா சந்தோஷத்துல என்ன மறந்துடுவான்னு பிளான் பண்ணி அவங்கள வர வச்சேன். இப்போ அவங்கள பார்த்த பிறகு என்னதான் தேடுறான் பாரு என் பிள்ளை ஒளிஞ்சதுதான் ஒளிஞ்சாச்சு, ஒரு கிஸ்ஸாவது கொடுடி என பாவமாக கேட்டபோது அவள் என்ன மறுக்கவா செய்வாள்? அவன் திமிரும் அளவிற்கு ஒரே ஒரு இதழ் முத்தத்தால் அவனை கிறங்கடிக்க வைத்து விட்டாள். அவளது முத்தத்தால் தாபத்தில் மூழ்கியவன் எல்லை மீறப்போன சமயம் மீண்டும் அவனது புதல்வனின் குரல் கேட்கவே மனைவியை விட்டு பிரிந்தவன், இதுக்கு மேல அவன் முன்னாடி போய் நிக்கலனா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுவான், சமாளிக்கிறது கஷ்டமா போயிடும், வா போவோம் என அழும் குழந்தை போல் முகத்தை வைத்து கொண்ட தன்னவனை ரசித்தவள், நந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் பையன் வேணுமா பொண்ணு வேணுமா என்று கேட்டு அவனை வெறுப்பேற்றவும் வேறு செய்தாள். அரை அறையாக தேடிக்கொண்டிருந்த விஷ்ணு, விஷ்ணு கண்ணா என்று தன் தந்தையின் அழைப்பில் வேகமாக ஓடி வந்தவனை கரங்களில் தூக்கி கொண்டான் சர்வா. எங்கப்பா போனீங்க? நான் உங்களை எவ்வளோ நேரமா தேடினா தெரியுமா என்ற மகனின் கன்னத்தில் முத்தம் ஒன்றை வைத்தவன், அப்பாக்கு முக்கியமான கால் வந்தது, அதான் பேசிட்டு இருந்தேன். சரி, அப்பாவை எதுக்கு தேடினா இந்த குட்டி பையன்? சர்வா கொஞ்சலுடன் கேட்க,
விளையாடுறதுக்கு தான். மாமா பெரியப்பா விஷாலாம் வந்திருக்காங்கல்ல, என் அப்பா விட்டுட்டு நான் மட்டும் எப்படி போவேன்
என்றான் விஷ்ணு. அப்படியா, வந்துட்டாங்களா எல்லாரும்? சரி வாங்க போலாம் என அவர்கள் செல்லும் போதுதான் மேகாவும் அங்கு வந்தாள். அப்பா பிள்ளை ஒன்னு சேர்ந்துட்டீங்களா? ரொம்ப நேரமா பையன் அப்பாவை தேடினானாமே, அப்பா எங்க போனாரா என சர்வாவை சீண்டியபடி விஷ்ணுவிடம் கேட்க, என் பையனுக்கு நான் பதில் சொல்லிட்டேன், மறுபடியும் நீ ஏமா ஆரம்பிக்கிற என்று கணவனை பார்த்து கேலியுடன் சிரித்தாள் மேகா. விஷ்ணு கண்ணா, அப்பா கிட்ட என்ன ஒரே கொஸ்டினோட நிறுத்திக்கிட்ட? கேள்விகளை அடுக்கிட்டே போவியே, இன்னைக்கு என்னாச்சுடா தங்க உனக்கு? வழக்கம் போல் மகனை ஏவி விட,
அப்பா இம்பார்ட்டன்ட் கால் பேசிட்டு இருந்ததா சொல்லிட்டாருமா, மறுபடியும் என்ன கொஸ்டின் கேட்க சொல்றீங்க
என்றான் விஷ்ணு. நீ தான் வீடு முழுக்க அப்பாவை தேடினியே, அப்படி இருக்க உன் அப்பா எங்க நின்னு போன் பேசினாரா? மேகா கேட்க கண்கள் சுருங்க மேகாவை முறைத்த சர்வா, இருடி தனியா மாட்டுவில்ல, அப்பா உன்னை கவனிச்சுக்கிறேன். அவன் பார்வையால் மிரட்ட, நோ ப்ராப்ளம், எப்படி வேணும்னாலும் கவனிச்சுக்கோங்க என்று கண்கள் மின்ன சொன்னவளை பார்த்து சிரித்து விட்டான் சர்வா.
அப்பா ஏன் சிரிக்கிறீங்க? அப்புறம் நீங்க எங்க இந்த ஃபோன் பேசுறீங்க?
அவன் கேள்விகளை தொடுக்க ஆரம்பிக்க, கண்ணா அதையெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், வா நம்ம போய் விளையாடலாம் என பேச்சை மாற்றி மகனை கையில் ஏந்தியபடியே சென்றான் சர்வா. என்ன அண்ணா எங்க போனீங்க? எங்களெல்லாம் வர சொல்லிட்டு நீங்க எங்க ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்தீங்க என அனைவரின் முன்பு என்ட்ரி ஆனதும் அசோக் கேட்ட கேள்வியில் சர்வா மேகா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு அர்த்தமாக சிரித்து கொண்டனர்.
பெரியப்பா, அப்பாக்கு இம்பார்ட்டன்ட் கால், அத்தான் பேசிட்டு இருந்தாரு.
தந்தைக்கான பதிலை தானே கூறிய விஷ்ணு,
அப்பா இவங்க எல்லாரையும் பார்த்து நான் கொஞ்ச நேரம் உங்களையே மறந்துட்டேன். அப்புறம் பெரியப்பா தான் அப்பாவையும் அழைச்சிட்டு வா கேம் விளையாடலான்னு சொன்னாரு.
நடந்ததை தந்தையிடம் கோர்வையாக சொல்லி முடிக்க இதை எதிர்பார்க்காத சர்வாவின் கோபமான பார்வை அசோக்கின் மீது படிந்தது. இவர் எதுக்காக இப்போ என்னை இப்படி பார்க்கறாரு? கடவுளே, எதையும் எடக்கு மடக்கா செஞ்சு வச்சுட்டேனா என்று மனதினுள் புலம்பிய அசோக் சர்வாவின் அனல் பார்வையிலிருந்து தப்பித்து மனைவியிடம் பேசுவது போல் பாவனை செய்தான். சரி மச்சான், என்ன மேட்டர்? ஏதோ குட் நியூஸா? சத்யா கண்கள் மின்ன ஆர்வமாக கேட்க, ஒரு குட் நியூஸும் இல்லை மச்சான், உங்களையெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு, ரொம்ப மிஸ் பண்ண, அதான் வர சொன்னேன் என்றவாறு அவன் ஒற்றை சோஃபா ஒன்றில் அமர உதயா உட்பட அசோக், சத்யா மூவரும் அவனை சந்தேகமாக பார்த்தனர். என்னாச்சு, ஏன் அப்படி பாக்குறீங்க? சர்வா விழிகள் உருள கேட்க, அண்ணா நான் நேத்து தான் உங்களை மீட் பண்ணேன். இன்னும் சொல்லணும்னா டெய்லி பாதி நேரம் உங்க கூட தான் இருக்கேன். நீங்க என்ன மிஸ் பண்ணீங்களா? அசோக் சந்தேக பார்வை மாறாமல் கேட்க அவனை தொடர்ந்து, மாமா நான் உங்களை காலையில தான் வந்து பார்த்துட்டு போனேன். நான் எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்கினதுக்காக உங்களுக்கு ஸ்வீட் கொடுத்துட்டு போனேன். சில மணி நேரத்திலேயே என்ன நீங்க மிஸ் பண்ணீங்களா என்று உதயாவை தொடர்ந்து, மச்சான் நானும் உங்களை நேத்து சந்திச்சேன். பிசினஸ் விஷயமா ஆஃபீஸ்லேயே வந்து உங்களை பார்த்தனே என்றான் சத்யா. முதலில் என்ன சொல்லி சமாளிப்பது என்பது தெரியாமல் திணறிய சர்வா, ஆமா அது உங்களன்னா உங்களை மட்டும் மிஸ் பண்ணல, குட்டிமாவை, நிரஞ்சனாவை, அப்புறம் என் செல்லக்குட்டி விஸ்வாவை, இவங்களையும் சேர்த்து மிஸ் பண்ணல, அதான் சொன்னேன் என்று கடினப்பட்டு சமாளித்து கொண்டிருந்த கணவனை புன் சிரிப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள் மேகா. இந்தாங்க இந்தாங்க, பேச்சுவாக்கில் இந்த பாஸ்கர் கைப்பக்குவத்துல செஞ்ச பக்கோடாவையும் கொறிச்சுக்கிட்டே பேசுங்க என்றபடி பாஸ்கர் இரு தட்டுகளில் நிரம்பிய பக்கோடாவை எடுத்து வந்து வைக்க, அண்ணா இப்போதான மிக்சர், அதிரசம், பால்கோவா, டீனு எங்க வயிற்று ஃபுல்லா நிரப்பணும், மறுபடியும் ஏன்னா பக்கோடா வேற, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க நிரஞ்சனா கூறவே, அதெல்லாம் முடியாதுமா, நீங்க போற வரைக்கும் ஏதாச்சும் செஞ்சு கொடுத்து ஆசத்திக்கிட்டு தான் இருப்போம், இதுல தானே எங்க சந்தோஷமே இருக்கு. தண்ணீர் ஜக்கை எடுத்து வந்த கவிதா கூறினாள். இவங்க ரெண்டு பேரும் சொன்னா கேட்க மாட்டாங்கம்மா, எடுத்து சாப்பிடுங்க, அப்பதான் அவங்க மனசுக்கு திருப்தி ஆகும் என வசுந்தரா கூற மறுக்காமல் எடுத்து சாப்பிட்டனர் அனைவரும். மிருணாமா, உங்களுக்காக ஸ்பெஷலா குங்குமப்பூ போட்ட பாதாம் மில்க் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், தயாரா இருங்க கவிதா சொல்ல, ஐயோ அக்கா இப்போவே வயிறு 2 மடங்கு ஃபுல்லா இருக்கு, அதுக்காக நான் பாதாம் மில்க் மிஸ் பண்ண மாட்டேன், ஃப்ரிட்ஜில் வச்சிடுங்க, வீட்டுக்கு போகும்போது குடிச்சிடுறேன் என்றாள் மிருணா. விஷ்ணு கண்ணா, விஸ்வா செல்லம், உங்க 2 பேருக்கும் சாக்லேட் கேக் பிடிச்சிருந்ததா? 2 பேரும் சாப்பிட்டீங்களா? பாஸ்கர் கேட்க,
சூப்பர் அங்கிள், நான் மிச்சம் வைக்காம குட்பாயா சிந்தாம சாப்பிட்டுட்டேன். ஆனா இந்த விஸ்வா தான் சிந்திட்டு சாப்பிட்டா பாருங்க, அவன் ட்ரெஸ் எல்லாம் எப்படி டாட்டி ஆக்கி வச்சிருக்கான்னு.
அழகான தன் மழலை குரலில் விஷ்ணு கூற, டேய் குட்டி பையா, என்னடா எப்ப பாரு என் பையனை குறை சொல்லிட்டே இருக்க என்றவாறு அவனை ஒரு கரத்தால் மேலே தூக்கினான் அசோக். என்ன பண்றீங்க அசோக், பையனை கீழே போட்டுடாதீங்க நிரஞ்சனா பதற, ஏமா அவ்வளவுதான் என் மேல உனக்கு நம்பிக்கையா? தினம் 55 கிலோ வெயிட்டை சர்வ சாதாரணமா தூக்குறமாமானா இந்த குட்டி பையனா அவ்வளவு சீக்கிரம் கீழே போட்டுடுவனா?
என அசோக் கூற அவன் சொல்லின் அர்த்தம் புரிந்த நிரஞ்சனாவின் முகம் குப்பென்று சிவந்தது. என்ன மாமா சொல்றீங்க? தினம் 55 கிலோ வெயிட்ட தூக்குவீங்களா? அப்படி எதை தூக்குவீங்க என உதயா கேட்க, உனக்குன்னு பொண்டாட்டி வருவாள, அப்போ உனக்கு சொல்றேன் என நிருவை பார்த்து கண்ணடிக்க, பார்த்துப்பா, பெரியவங்கள இருந்து சின்னவங்க வரைக்கும் இங்க தான் இருக்கோம் வசுந்தரா கூற நிலைமை புரிந்து அசடு வழிய சிரித்தான் அசோக். அன்று அரட்டை கலாட்டாக்களுடன் பொழுது கடக்க இரவு நேரமும் வந்தது. வழக்கம் போல் அன்றும் வசுந்தரா தன்னுடன் வந்து படுத்துக்கோ கண்ணா என்று விஷ்ணுவை எவ்வளவு அழைத்தும் போக மறுத்துவிட்டான். தாய் மற்றும் தந்தைக்கு நடுவில் படுத்தவன் தன் தாயிடம் வழக்கம் போல் கதை கூற சொல்லி கேட்டான். அவளும் அவனுக்காக புது புது கதைகளை கற்பனை செய்து கூறுவாள். அன்றும் அதுபோல் ஒரு கதையை எடுத்துவிட அதை கேட்டுக்கொண்டு சற்று நேரத்தில் எல்லாம் சிறுவனும் உறங்கிப் போனான். அதுவும் தன் தந்தையை கட்டி அணைத்தபடி. விஷ்ணு அப்படியே தன் தந்தையை போன்றவன். உறக்கத்தில் சின்ன சத்தம் ஏற்பட்டால் கூட விழித்து விடுவான். அதனால் அன்றும் அவன் உறக்கம் கலையாதவாறு சின்ன சின்ன சில்மிஷங்களுடன் மட்டும் அவர்களுடைய இரவு கடந்தது. அடுத்த நாள் தந்தை அலுவலகம் கிளம்பியதும் தன் தாய், பாட்டி, பாஸ்கர், கவிதாவுடன் பொழுதை கழித்தவன் தந்தையின் வருகையை கண்டதும் சந்தோஷமாக அவனை தாவி கட்டி கொண்டான். ஒரு மணி நேரம் மகனுடன் நேரத்தை கழிக்க அந்த நேரம் காலிங் பெல் ஒலித்தது. யாரும் கதவை திறக்கும் முன் வேகமாக சென்று கதவை திறந்து சர்வா வந்தவரை பார்த்து ஒரு நன்றியுடன் சிரித்தவன் அவர் கொடுத்துவிட்டு சென்ற பெரிய அளவிலான ட்ராலி சூட்கேஸை தள்ளி கொண்டு சென்றான். அந்த நேரம், என்ன நந்து இது, எவ்வளவு பெரிய சூட்கேஸ், என்ன இருக்குதுல என்றபடி வந்து நின்றாள் மேகா. சொல்றேன், ஆனா இப்போ இல்ல, 2 hours என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, விஷ்ணு கூட இரு என கூறிவிட்டு சூட்கேஸுடன் மாடி ஏறியவனை புரியாமல் பார்த்தாள் மேகா. அதற்கு பிறகு அவள் மகனுடன் நேரத்தை கழிக்க வசுந்தராவும் அவர்களுடன் இணைந்து கொண்டார். எங்கம்மா சர்வாவை ஆளையே காணோம் வசுந்தரா கேட்க, முக்கியமான வேலை இருக்கு போலாத்த, 2 மணி நேரம் தொந்தரவு பண்ண வேணான்னு சொல்லிட்டு போனாரு மேகா கூறவே, வீட்டுக்கு வந்த பிறகும் அப்படி என்ன வேலையோ என சலித்து கொண்டவர் பேரனின் பேச்சை கவனிக்கலானார். அதற்கு பிறகு சொன்ன நேரத்திற்கு பிறகு சர்வாவும் வந்துவிட அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவருந்தினர். விஷ்ணு வழக்கம் போல் தன் தந்தையை அணைத்து கொண்டு தாயிடம் கதை கேட்டுக்கொண்டே உறங்கி போக அவனுடன் சேர்ந்து மேகாவும் உறங்கி போனாள். அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த மேகாவை தொட்டு யாரோ தூக்குவது போல தூக்கத்திலேயே உணர்ந்தவள் தூக்கம் கலைந்து கண்களை திறக்க தனக்கு மிக அருகே ஒரு உருவத்தைக் கண்டு பயந்துதான் போனாள். பயந்து அலற போனவளின் வாயை தன் கரம் கொண்டு பொத்தியவன், கொத்தி கித்தி சொதப்பி வச்சிடாத, நான் தான் உன் நந்து, என்னை தவிர எவனால் உன்னை நெருங்க முடியும் என்று சர்வா அவளை அலைக்காக தூக்கி சென்றான். நந்து, என்ன பண்றீங்க? எங்க என்ன தூக்கிட்டு போறீங்க? பையன் எழுந்துட போறான். அவள் சத்தம் இல்லாமல் பேச, நீ சத்தம் போட்டு எழுப்பாம இருந்தா சரிதான், கொஞ்சம் அமைதியா இருவதுமா என அவளை கரங்களில் ஏந்தி கொண்டு மொட்டை மாடி வந்து சேர்ந்தவன், ஐயோ என்ன வெயிட், முடியலடி, நீ ரொம்ப வெயிட் போட்டுட்ட வது என்று மூச்சு வாங்க சொன்னவனின் தோள்பட்டையில் அடித்தவள், என்ன வெறுப்பேத்த தான் தூக்கிட்டு வந்தீங்களா? இங்க எதுக்காக வந்திருக்கோம், அதுவும் இந்த டைம்ல? மேகா கேட்க அவளது தோள்களை பற்றி திருப்பி காட்டினான் அவன். அவ்விடத்தை பார்த்த அவளது கண்கள் பிரகாசத்துடன் விரிய, நந்து இது என ஆச்சரியத்துடன் கேட்டால் வார்த்தைகளை வெளிவர மறுத்து. அந்த அளவிற்கு அந்த இடத்தை அழகாக அலங்கரித்திருந்தான் சர்வா. படர்ந்த மொட்டை மாடியின் நடு சென்டரில் ஒரு மெத்தை. அந்த மெத்தையை சுற்றி வெள்ளை நிற துணி கூடாரம் போல அமைக்கப்பட்டிருந்தது. அந்த வெள்ளை நிற துணி முழுக்க சின்ன சின்ன சீரியல் கலர் பல்பினால் சுற்றியிருக்க இரவு நேரத்தில் அத்தனை அழகாக காட்சி தந்தது அவ்விடம். பிடிச்சிருக்கா? அவள் தோளில் தாடியை பதித்து கேட்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு நந்து என்றவள், எதுக்கு இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் என்றாள். வேற என்னவது பண்ண சொல்ற? உன்னை நெருங்கி எத்தனை நாளாச்சு, உனக்கு ஏதாச்சும் ஞாபகம் இருக்கா? என்னால் என் பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டே கிட்ட வர முடியாம இருக்க முடியல வதோ. கீழே பெட்ரூம்ல சத்தம் வந்தாதானே நம்ம பையன் முழிச்சுப்பான், அதான் இங்கே பெட்டை அரேஞ்ச் பண்ணிட்டேன். அவன் கண் சிமிட்டி கூற, ரொம்ப நல்லாதான் உங்களுக்கு பிரைன் வேலை செய்யுது. கீழே பையன் எந்திரிச்சிட்டா என்ன பண்ணுவீங்க? அவள் கேட்க, அவ்வளவு சீக்கிரம் என் பையன் எழமாட்டான் அவன் சொல்ல, எப்படி சொல்றீங்க என்றாள் அவள். ஏதோ சின்ன நம்பிக்கை தாண்டி, நீ வேற ஏன் அபசகுணமாவே பேசிட்டு இருக்க? இதுக்கு மேல ஒரு செகண்ட் கூட நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேணாம் வா என அவள் கரம் பிடித்து தன் மீது இழுத்து போட்டவன் அவள் இதழ் நோக்கி குனிய, ஐயோ விஷ்ணு என மேகா போட்ட சத்தத்தில் அவன் பதட்டத்தில் இரண்டடி பின்வாங்கினான். அவனது பதட்டத்தைக் கண்டு அவள் வாய்விட்டு சிரிக்க, தன்னிடம் விளையாடி இருக்கிறாள் என்பது புரிந்தவன், உன்ன என அவளை நெருங்கி வர, சாரி சாரி நந்து, சும்மாதான் பண்ண என அவன் கையில் மாட்டாமல் ஓடினாள். இருவரும் டெரஸில் ஓடி விளையாட அவனிடமிருந்து தப்பிக்க முடியுமா அவளால்? தாவி அவளை பிடித்தவன் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்த மெத்தையில் தள்ளி அவள் மீது படர்ந்தவன்தான். பல நாள் தேக்கி வைத்திருந்த மொத்த தாபத்தையும் முத்தத்தின் மூலம் அவளிடம் பரிமாற கணவனின் செயலில் கிறங்கிதான் போனாள் பின்னவள். அன்றைய இரவு அவர்கள் இருவருக்கும் விடியா இரவாகி போக இவர்களின் வாழ்க்கை முழுக்க இந்த சந்தோஷம் நிலைக்க வேண்டி கடவுளை பிரார்த்தனை செய்து நாமும் விடை பெறுவோம். நன்றி. இதுவரை நாம் கேட்டு ரசித்தது எழுத்தாளர் ஜீரஃப் அவர்களின் தீராத காதல் நீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கங்க. மீண்டும் ஒரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.